ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவா அயலி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்திராணியை தான் காட்டுறாங்க. இந்திராணி பார்த்தோம்னா அவங்க சிவாவையும் அதுக்கப்புறமா அயலையும் வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக கூப்பிடும் போது அப்போ சிவா எதுக்காக வரணும், இது நம்ம ஃபேமிலி ஃபோட்டோ அப்படிங்கும்போது என்ன பேசிட்டு இருக்கிறீங்க, சிவா என்னுடைய தம்பியாக்கும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ஜமுனாவும் செல்லம்மாவும் ரொம்பவே கோபத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த இந்திராணியா இப்படி இருந்துட்டு இருக்கிறா, அந்த சிவா யாருன்னு நம்மளுக்கு தெரியாது, நம்ம ஃபேமிலி ஃபோட்டோ எடுக்கிறோம், ஆனால் அந்த சிவாவை வந்து தம்பி தம்பின்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காள் அப்படின்னு சொல்லவும் அப்போ ரித்திகாவும் வந்து கபிலன்ட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னங்க உங்க அக்கா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கவும், இங்க பாரு எங்க அக்காவுக்கு ஒருத்தரை பிடிச்சிருச்சுன்னா அப்புறமா இப்படிதான் இருப்பாங்க, அதனால அதெல்லாம் நீ கண்டுக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ இது வந்து சுத்தமாகவே வந்து ரித்திகா, ஜமுனா, செல்லம்மா இவங்க யாருக்குமே பிடிக்காம இருக்குது. அடுத்து வந்து ஃபேமிலி ஃபோட்டோலாம் அவங்க எடுத்து முடிச்சிருந்தாங்க. அப்போ பாவியை தான் காட்டுறாங்க. பாவி வந்து விளையாடிட்டு இருக்கவும் அப்போ அங்கே ஒரு ஏணி இருக்குது. அந்த ஏணி வந்து அதாவது பாவி மேலே விழுறதுக்காக வரும்போது அப்போ வந்து அயலி வந்து காப்பாத்திருந்தாங்க. இதனால அயலிக்கு வந்து லேசாக காயம் பட்டுருது. உடனே இந்திராணி ஓடி வந்து ஐயோ என் குழந்தைய நல்லவளை நீ காப்பாத்திட்ட, அப்படி மட்டும் இல்லைன்னா என்ன நடந்திருக்குன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அயலியை பாக்குறாங்க. அப்ப அயலி காலில் வந்து சிகப்பு கலர்ல வரவும் அதை பார்த்ததுமே இந்திராணி துடிச்சு போயிருந்தாங்க. அயலி என் பொண்ணை காப்பாற்ற போய் தானே உனக்கு இந்த மாதிரிக்கு அடிபட்டுருச்சு அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம் பரவாயில்ல அப்படிங்கிறாங்க. பாவைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கும்போது அது அவளுக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அயலி இந்த மாதிரிக்கு தன்னுடைய பொண்ணை காப்பாற்றுனதுக்காக இந்திராணி வந்து அவங்களுக்காக ஒரு பரிசு எடுத்துகிட்டு வராங்க. என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா அவங்களுக்காக ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வராங்க. இந்த ட்ரெஸ்ஸை தான் நீ வந்து உடுத்துட்டு வரணும் அப்படிங்கும்போது எனக்கு எதுக்கு இதெல்லாம் அப்படிங்கிறாங்க. அப்போ உடனே வந்து பார்த்தோம்னா தேவநாயகி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாம் இந்திராணிக்கு வந்து யாராவது சின்னதாக ஒரு உதவி பண்ணிட்டா போகிறோம், உடனே அவள் இப்படி தான் ரொம்ப கிராண்டாக பண்ண ஆரம்பிச்சிருவா, இதுவே அவளுக்கு வேலையா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திட்டிட்டு இருக்கவும் இப்போ இந்திராணி சொல்றாங்க, என்ன சித்தி இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும் போது அயலி வந்து அது வேண்டான்னு எவ்வளவோ எடுத்து சொல்றாங்க. ஆனாலும் வற்புறுத்தி அவங்க கொடுக்கவும் அடுத்து பார்த்தோம்னா அயலி அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு வராங்க. பார்க்கும்போது அவ்வளோ அழகா இருக்குது அப்படின்னு பத்மா சொல்றாங்க. என் பேத்தியை பார்த்தா கண்ணே பற்றும் போலுக்கு அப்படின்னு சொல்லவும் இதை பார்த்துட்டு ஜமுனாவும் செல்லமாவும் ரொம்பவே எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. ஏன் தான் இந்த இந்திராணி இந்த அயலிக்காக இவ்வளவு தூரம் இடம் கொடுக்குறால தெரியல, கல்யாணம் முடிஞ்சுக்கிட்டோம் அப்புறமா இவளுக்கு நான் வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா வந்து செலினை தான் காட்டுறாங்க. செலின் வந்து மோனிகாவோட அவங்க கல்யாணம் வீட்டுக்கு வராங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரையும் பார்த்ததுமே வந்து இந்திராணி பயங்கரமா கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. நீங்க எதுக்காக அங்க வந்திருக்கிறீங்க அப்படிங்கும் போது உடனே மோனிகா சொல்றாங்க, இங்க பாருங்க இந்திராணி, நான் கல்யாணத்துக்காக வந்திருக்கிறேன், அவர் என்கிட்ட வேலை பார்க்குறாரு, அதனால நான் எங்கே கூப்பிட்டாலும் அவர் வந்து தான் தீரணும் அப்படின்னு சொல்லவும் இப்போ செலின் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு மோனிகா, நம்ம அங்கே இருக்க வேண்டாம், நம்ம போயிடலாம் அப்படிங்கும்போது இங்கே பாருங்க நான் கல்யாணத்துக்காக வந்திருக்கிறேன், நான் கூப்பிட்டனால நீங்கள் வந்திருக்கிறீங்க, நீங்கள் யாருக்காகவும் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பாவி வந்து செலினை பார்த்ததுமே அவங்க ஓடி வந்து அவங்க கட்டி பிடிச்சிருக்கிறாங்க. அப்போ செலின்னு வந்து தன்னுடைய பொண்ணை வந்து அவங்க முத்தம் கொடுக்கவும் இந்திராணி வந்து வா அப்படின்னு சொல்லிட்டு பாவி இழுக்கிறாங்க. அப்போ இந்திராணிகிட்ட வந்து அவங்க சித்தப்பா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவங்க பாரு இந்திராணி, இப்போ கல்யாண விழாக்கும் எல்லாரும் நம்மளே தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க, இப்படி சின்னதாக ஒரு சத்தம் கொடுத்தா கூட அது நம்மளுக்கு தான் அசிங்கமாக போய் முடியும், அதனால நீ எதுவுமே கண்டுக்காத, 10ஓட 11 அவர் இருந்துட்டு போயிடுவாரு, நீ எதை பற்றி கண்டுக்காம இருந்துரு, கொஞ்சம் அமைதியாக இருந்துரு அப்படிங்கவும் இப்போ இந்திராணி சொல்றாங்க, என்ன சித்தப்பா சொல்லிட்டு இருக்கிறீங்க, இவரை பார்த்தாலே எனக்கு எரிச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லவும், எங்க பாரு இந்திராணி, இப்போ நீ வந்து சத்தம் போட்டேன்னா அது நம்மளுக்கு தான் அசிங்கமாக போய் முடியும், அதனால சொல்றதை கேளு, கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லவும், இங்கே பாரு செலியா, வந்ததும் தெரியாமல் போனதும் தெரியாமல் நீ வந்து சத்தம் இல்லாமல் நீ போயிடணும், மேலே தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கும்போது உடனே செலின்னு நான் அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்போ செலின் வந்து மோனிகா கிட்ட சொல்றாங்க, நான் போறேன் அப்படிங்கும்போது நீங்க போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லவும் இதனால செலினுக்கு ஒரு வழி இல்லாமல் இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா செலினுக்கு ஒரு ஃபோன் வரவும் அதை கேட்டதுமே செலின் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து அயலி கிட்ட இந்த விஷயத்தை பத்தி சொல்றதுக்காக அவங்க போகவும் அப்போ அயலி, சிவா, தீப்தி இவங்க மூணு பேரையும் தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க மூணு பேரும் வந்து ரூமுக்கு வரவும் உடனே வந்து செலின் வந்து சொல்கிறாங்க, எனக்கு இந்த ஃபோனில் இருந்து ஒரு ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது என்னன்னு சொல்லி கேட்கும்போது அப்போ இந்த மாதிரிக்கு வந்து அதாவது உங்கள் வீட்டு பொண்ணோட ஃபோட்டோ இதில் இருக்குதா அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே அயலிக்கு தெரிஞ்சிருது தீப்தியோட ஃபோட்டோ தான் அப்படின்னு. அப்போ தீப்தி வந்து இந்த விஷயத்தை கேட்டதுமே அவங்க அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ உடனே வந்து சிவா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சரி நீங்கள் கவலைப்படாதீங்க, இந்த பிரச்சனையை நான் முடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும் போது இதை வந்து பார்த்தோம்னா அதாவது அவங்க தேவநாயகி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஓஹோ, இந்த வீட்டு பொண்ணு இந்த மாதிரிக்கு தப்பான பொண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டுட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா டேய் எதுக்குடா நம்ம அங்கே இருக்கணும், வாடா நம்ம அந்த கல்யாணத்தை நிறுத்திட வேண்டியது அப்படின்னு சொல்லவும் உடனே கபிலன் வந்து ஒன்றும் புரியாமல் முழிச்சிட்டு இருக்கிறாங்க. என்னம்மா மணமேடையில் உட்காந்துருக்கிற, என்னை வான்னு சொல்லி நீ அழைச்சிட்டு போற அப்படிங்கும்போது ஆமாண்டா இந்த பொண்ணு நம்மளுக்கு தேவை கிடையாது, இவ நல்லவளே கிடையாது, நம்மள இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு கபிலனை இழுத்துக்கிட்டு அவங்க போறாங்க. அப்போ இந்திராணி எல்லாருமே வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வந்து ஜமுனா செல்லம்மாவுக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. அப்போ இந்திராணி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சித்தி என்ன ஆச்சு, எதுக்காக மணமேடையில இருந்தவன நீங்க இழுத்துட்டு வாரீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இங்க பாரு இந்திராணி, இதுக்கு மேல இந்த கல்யாணம் நடக்காது அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே இவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சித்தி சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமா அந்த ரித்திகா நல்லவ கிடையாது, அவ மோசமானவளாக்கும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே ரித்திகா அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப அயலி எல்லாருமே வந்துருந்தாங்க. இங்க பாருங்க சித்தி, என்ன நடந்துச்சுன்னு சொல்லாம நீங்க பாட்டுக்கு வந்து இப்படி பேசிட்டு இருந்தா எப்படி ஆக்கும் அப்படிங்கவும் உடனே தேவநாயகி வந்து சொல்றாங்க, அதாவது இந்த வீட்டு பொண்ணு வந்து ரொம்பவே மோசமானவன்னு சொல்லிக்கிட்டு எனக்கு தெரிஞ்சு போச்சுது, அதனால இந்த கல்யாணம் நடக்காது, இந்த ரித்திகா நல்லவ கிடையாது, இவ யாரையோ லவ் பண்ணி இருக்கிறா, அது மட்டும் இல்லாம இவளுடைய போட்டோ எல்லாமே அவங்ககிட்ட இருக்கு போலுக்கு, அதை கொஞ்ச நேரத்துல வெளியிடுவேன்னு அவன் சொல்லியிருக்கிறான் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே இந்திராணி அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப ரித்திகா வந்து சொல்றாங்க, ஐயோ அத்தை நீங்க சொல்ற மாதிரிக்கு எதுவுமே கிடையாது, நான் யாருமே லவ் பண்ணல அப்படின்னு சொல்லவும் என்னை நம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுட்டு இருக்கும் போது அப்போ ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா அயலி வந்து சொல்லியிருந்தாங்க, அதாவது தன்னுடைய தங்கச்சிகளோட கல்யாணம் நல்லபடியா நடக்கும்னு சொல்லிட்டு அயலி வந்து சொல்றாங்க, அந்த பொண்ணு வேற யாரும் கிடையாது, ரித்திகாவும் கிடையாது, நான் தான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ஜமுனா வந்து சொல்கிறாங்க, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த அளவுக்கு நீ நடந்துக்கிட்டு இன்னைக்கு என்னன்னா நீ பண்ணின தப்புக்கு என் பொண்ணு பலிகடா ஆகி இருப்பா அப்படின்னு சொல்லவும், ஒழுங்கு மரியாதை இந்த மண்டபத்தை விட்டு போடி, இதுக்கு மேலே நீ இந்த இடத்துல இருக்கக்கூடாது, எங்கள் முகத்திலே நீ முழிக்கக்கூடாது, உனக்கு இந்த வீட்டிலேயே இடம் கிடையாது அப்படின்னு சொல்லவும் அப்போ பத்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாரு செல்லம்மா, ஜமுனா, நீங்கள் ரெண்டு பேரும் கேட்டுக்கிடுங்க, அயலி மேலே இந்த மாதிரிக்கெல்லாம் பழி சுமத்திட்டு இருக்காதீங்க அப்படிங்கவும், நாங்கள் ஒன்று பழைய சுமத்தல, அவ தானே சொன்னா, அதாவது இந்த தப்பு நான் தான் பண்ணேன்னு அவ தானே சொன்னா அப்படின்னு சொல்லவும், அப்போ பத்மா சொல்கிறாங்க, அங்கே பாரு அயலி, நீ இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணியிருக்க மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் யாரை காப்பாத்துறதுக்காக இந்த மாதிரி நீ பண்ணுற அப்படின்னு சொல்லவும், அப்போ அயலி சொல்கிறாங்க, இல்லை பாட்டி என்னை மன்னிச்சிரு, அது நான் தான் அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லவும், நான் மண்டபத்தை விட்டே போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க மண்டபத்தை விட்டே போகும்போது அப்போ இந்திராணி வந்து தடுக்கிறாங்க. இந்திராணி, எனக்கு உங்களை பற்றி நல்லாவே தெரியும், நீங்கள் இந்த தப்பு பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கிறாங்க. உண்மையிலேயே இது ரித்திகா தான் பண்ணாலான்னு எனக்கு தெரியாது, ஆனால் நீங்கள் பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லவும், இது கேட்டதுமே பத்மா சிவா அவங்களாம் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அதாவது இவங்க தான் வந்து அயலி நம்ப மாட்டேங்கிறாங்க, ஆனால் நேற்றுக்கு வந்து இந்திராணி இந்த அளவுக்கு அயலி மேலே நம்பிக்கையோடு இருந்து பேசுகிறாங்களே அதுவே போதும்னு சொல்லி நினைக்கவும், அப்போ இந்திராணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருங்க சித்தி, இந்த கல்யாணம் நடக்க தான் செய்யும், ரித்திகா மேலே எந்த தப்புமே கிடையாது, அதே மாதிரிக்கு அயலி இந்த தப்பு பண்ணலைன்னு என்னால் வந்து முடிவாக சொல்ல முடியும், ஆனால் இது யார் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லவும், உடனே வந்து அவங்க இந்த இந்திராணிட்ட வந்து தேவநாயகி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எனக்கு அதெல்லாம் தெரியாது, இந்த தப்புக்கு யார் காரணம்னு எனக்கு தெரிஞ்சாதான் நான் அந்த கல்யாணத்தை நடத்த விடுவேன் அப்படின்னு சொல்லவும், உடனே பார்த்தோம்னா ஒரு கட்டத்தில் தீப்தி வந்து உண்மையை உடைச்சிருந்தாங்க, இதை நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிக்கிறவும், இதை கேட்டதுமே செல்லம் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன தீப்தி இப்படி பைத்தியம் மாதிரிக்கு பேசிட்டு இருக்காது அப்படிங்கும்போது, அம்மா என்னை விட்டுருமா, தயவு செய்து நான் சொல்றது கேளுமா அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலேயும் உண்மையை மறைச்சிருந்து எந்தவித பிரயோஜனமும் கிடையாது, என்னால் வந்து மற்றவங்க யாரும் பாதிக்கப்படக்கூடாது, அது முக்கியமாக அயலிக்கு எந்த கெட்ட பேரும் வரக்கூடாது, அவள் ரொம்பவே நல்லவ, அவளை நான் எந்த அளவுக்கு நான் வந்து தப்பாக நான் புரிஞ்சுக்கிட்டு இது நாள் வரைக்கும் நான் அவளை கஷ்டப்படுத்தி இருக்கிறேன் உங்களோட சேர்ந்து, ஆனால் அயலி என்னைக்கு எனக்கு ஒரு பிரச்சனையை முடிச்சு கொடுத்தாலோ அதுக்கு பிறகு அவள் பிரச்சனையில மாட்டிடக்கூடாது, அதனால எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தீப்தி வந்து எல்லா விஷயத்தையும் அவங்க உண்மையை போட்டு உடைக்கிறாங்க. இதை கெட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ இந்திராணி வந்து சொல்றாங்க, தீப்தி நீ எப்போ உண்மையை வந்து நீ சொன்னியோ அதுக்கு மேலே உன் மேலே எந்த தப்புமே கிடையாது சித்தி, இப்பமாவது உங்களுக்கு போருமா, ரித்திகா மேலே எந்த தப்புமே இல்லைன்னு இப்பமாவது நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லவும் ரெண்டு பேரும் மணமேடைக்கு போங்க அப்படிங்கிறாங்க. அப்போ பார்க்கும்போது கபிலனும் அவங்க ரித்திகாவும் மணமேடைக்கு போறாங்க. அடுத்து என்ன நடக்கு பார்க்கலாம்.